ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டத்தில் அன்னஞ்சி ரவுண்டானாக்கு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ரெண்டரை சென்டில் வந்து இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது வீடாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு மாடர்ன் கிச்சன், டைனிங் ஹால், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. கார் பார்க்கிங் ஒன்று இருக்குது. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து மாடர்ன் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே உள்ளே வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. கிச்சனில் மாடர்ன் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். R S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கும் நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.